திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெலாம் வந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதி என்னும் பலத்தாடுவான் மலர் சிலம்படில் சோதி என்னும் பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். எழுதரு மறைகள் தேரா இறைவனையில் கங்குல் பொழுதரு காலத்தென்றும் பூசனை விடாது செய்து தொழுத கை தலைமேலேற துளும்பு கண்ணீருள் மூழ்கி அழுகை தலைமேலேற துளும்பு கண்ணீருள் மூழ்கி அழுது அடி அடைந்த அன்பன் அடியவர் கடிமை செய்வான். தொல்லையிரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர்கோன் திருவாயன். கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் மண்ணை பயில்வாய் மீமை கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான வானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறை வாழ் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோர் திருமரபு நற்குஞ்சரக்கன்று நன்னிற்கலை ஞானம் கற்கும் சரக்கன்றுதான். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல ஆடல் வல்லான் திருவருளும் குருவருளும் இணைந்தருள் செய்ய இந்த அற்புதமான மார்கழி திங்கள் திருவெம்பாவை திருப்பிள்ளை எழுச்சி சிறப்பு சொற்பொழிவானது மகா மகான் ஸ்ரீ ஒடுகத்தூர் சுவாமிகள் திருமடத்திலே ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற நிலையில் அறுபத்து ஆறாவது ஆண்டாக மலர்ந்திருக்கின்ற இந்த நல்ல ஆண்டிலே மார்கழி திங்களின் பத்தாவது நாளான இன்று மணிவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவையிலிருந்து பத்தாவது பாடலை மணிவாசக பெருமானுடைய குருவருள் துணை கொண்டும் ஒடுகத்தூர் பாடலை மணிவாசக பெருமானுடைய குருவருள் துணை கொண்டும் ஒடுகத்தூர் சுவாமியுடைய குருவருளாலும் நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கின்றோம். பாதாளம் எழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருவால் திருமேனி ஒன்றல்லன் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழம் தொண்டருடன் கோதில் குலத்தருந்தன் கோயில் பிணா பிள்ளைகள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆர் ஊற்றார் ஆர் அயலார் ஏதவனை பாடும் முன்னடியார்கள் எல்லாம் ஒன்று கூடி பொழுது நீராடுவதற்கு முன்பு பெருமானுடைய திருவடிகளுக்கு விண்ணப்பம் வைத்து அங்கு வந்து அங்கேயே அங்கு இருந்து பெருமானுக்கு தொண்டு செய்கின்ற கோயில் பிணா பிள்ளைகளிடம் உரையாடுகின்ற அருமையான காட்சி. எங்கள் பாவை போன்ற மலர்கள் கீழுலகம் ஏழிற்கும் கீழாக சொல்லில் அடங்காது இருக்கக்கூடிய பெருமை உடையது.
மலர்கள் நிறைந்து பெருமானுடைய அணி செய்யப்பட்ட அழகு செய்யப்பட்ட அவனுடைய திருமுடியும் எல்லா பொருள்களுக்கும் முடிவாக உயர்ந்திருக்கின்றது. வைத்திருக்கின்ற அந்த திருமேனியை மட்டும் உடையவன் அல்லன். விண்ணுலகத்திலும் இருப்பவர்களும் இந்த மண்ணுலகத்தில் உள்ள எல்லோரும் புகழ்ந்து ஏத்தினாலும் அந்த புகழ்ச்சியெல்லாம் முற்று பெறாத அளவிலே நான்மறைகளையும் தோற்றுவித்த முதல்வனாக விளங்கக்கூடிய உள்ளத்திலே கோயில் கொண்டு இருக்கின்ற அந்த பெருமை உடையவன். அத்தகைய சிவபெருமானுடைய திருக்கோயிலிலே பணி செய்து கொண்டிருக்கின்ற குற்றமற்ற பெண்ணடியவர்களே, அந்த பெருமானுக்கு ஊர்தான் யாது, அவனுடைய பெயர் ஏது, அவனுக்கு உறவினர் அவனுடைய பெயர் ஏது, அவனுக்கு உறவினர் யார், அயலவர் அவனுக்கு வேறாக இருக்கக்கூடியவர்கள் யார், அந்த இறைவனை பாடி புகழும் அந்த புகழ்ந்து பாடுகின்ற முறை ஏது. மணிவாசக பெருமான் ஒவ்வொரு பாடலிலும் ஒரு சிறப்பை சொல்லுகிறார். ஒவ்வொரு பாடலிலும் ஒரு சிறப்பை சொல்லுகிறார். இதிலே அவனுடைய நிறைந்த முழுமுதல் தன்மையை காட்டுகின்ற பாடல். அவனை குறிப்பிட்ட ஒரு இடத்தில் அடக்க முடியாது என்பதை காட்டுகின்ற ஒரு அருமையான பாடல். நம்ம பெரும்பாலும் ஏதாவது ஒரு குறியீடைத்து அங்கு மட்டுமே பெருமானை தேடுவோம். அவர் எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறார் என்பதை நம்மால் உணர்ந்து அவ்வளவு எளிதாக உணர்ந்து கொள்ள முடியாது. ஒரு பேச்சுக்கு சொல்லலாம், இங்கே இருக்கிறார் அங்கே இருக்கிறார்னு. ஆனால் உணர்விலே வந்து நாம் அதை அனுபவிக்கின்ற அனுபவமாக அந்த சிவம் திகழ வேண்டும். இப்போ உங்கள் உணர்வு இருக்கணும், எதிரில் இருப்பதை உணர வேண்டும், நமக்கு பின்புறமாக சிவம் இருப்பதை உணர வேண்டும். இப்படி எல்லாவற்றையும் இந்த உணர்வு ஒருவருக்கு வர் வந்துவிட்டால் அது ஞான நிலை. அவ்வளவு எளிதாக இதை உணர்ந்து கொள்வதற்கு தான் இத்துணை பயிற்சி தேவைப்படுகிறது. நாள்தோறும் அந்த இறை வழிபாடு மிக மிக இன்றிய சிந்தனையும் மிக இன்றியமையாத ஒன்று. அந்த தொடர்ந்த சிந்தனை யார் ஒருவருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு அவருடைய அறிவிலே சிவம் விளங்கி தோன்ற ஆரம்பித்தது. எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கிறான் என்பது அது ஒரு நிலை. அப்போ நம்ம அந்த உடம்புக்கு உடம்பை ஆதாரமாக வைத்து அதை பார்க்கிறோம். இந்த உடம்பு நான் என்ற நிலையிலே பா இதுதான் மணிவாசக பெருமானுடைய அந்த குருவர். உயிர் சிவத்தோடு கூடிவிட்டால் அது ஆனந்தம், அது உற்றது உற்றாரும் இல்லை அயலவரும் இல்லை, சிவம் வேறல்ல நான் வேறல்ல என்ற கலந்து இருக்கின்ற ஒரு அற்புதமான நிலை. பெருமான் எல்லா இடங்களிலும் இருக்கு. அவர் எவ்வளவு தூரம் விரவி இருப்பார்.
என்று நம்முடைய திரு அண்ணாமலை அடிமுடி தேடிய வரலாற்றை வைத்து பாடுகிறார். முன்பேயும் சிந்தித்திருக்கின்ற மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்று சிந்தித்தது போல இதிலே ஒரு ஒரு அற்புதமாக சிந்தித்தது போல இதிலே ஒரு ஒரு அற்புதமாக காட்டுகிறார். அதை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக இப்ப கீழ் நோக்கி திருமால் தேடிக்கொண்டு செல்கிறார். அந்த குறிப்பை நான் இன்னைக்கு எடுத்துட்டு வரலான் இருந்தேன், அது குறிப்பு எடுக்காம விட்டேன். அவருடைய அந்த வயது இருந்தேன், அது குறிப்பு எடுக்காம விட்டேன். அவருடைய அந்த வயது எத்தனை காலம் அவர் தேடி இருப்பார். நமக்கு இருக்கிற வாழ்நாளிலே ஒரு அளவு கொடுத்துருந்தாங்க, நான் அதை திருப்ப எடுத்துட்டு வந்து சொல்கிறேன். எத்தனையோ லட்சம், முப்பது லட்சம் ஒரு சதுர்யுகம் என்று காட்டி நம்முடைய நாம் அனுபவிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நூறு வயசுக்கு கணக்கு வச்சா அப்போ அத்தனை சதுரயுகம் எத்தனை, அது போல இத்தனை சதுரயுகம் ஆயிரம் சதுரயுகம் ஆனால் பிரம்மாவுக்கு ஒரு பகல் நேரமா. அப்போ அதுபோல அந்த ஒரு பகல் இரவு இரண்டு சேர்ந்து ஒரு நாள் கணக்கு வச்சு அவருக்கு நூறு வயசு ஆச்சுன்னா திருமாலுக்கு ஒரு பகல் பொழுது. அது அந்த வயதை பார்த்தீங்கன்னா அந்த அதனால தான் அதை ஏன் அந்த உயர்வை காட்டுகிறார்கள். அப்படி திருமால் அப்படி நூறு வயசு திருமால் அப்படி நூறு வயசு ஆச்சுன்னா அடுத்த ஆள் போஸ்டுக்கு வருவார். இதுதான் அவர் காட்டுகிற வியப்பா இருக்கும் அந்த கணக்கு. நாம சாதாரணமாக பார்ப்போம். பெருமான் இதை இத்தனையும் இத்தனையும் இயக்குகின்ற அந்த பேராற்றல் சிவம் என்று நம்முடைய பெரியோர் இத்தனையும் இயக்குகின்ற அந்த பேராற்றல் சிவம் என்று நம்முடைய பெரியோர்கள் கண்டு வழிபட்ட நிலை. அப்ப பெருமான் அடிமுடி தே அடிமுடி தேடினாலும் கிடைக்க முடியாத அளவு அந்த சோதி உருவமாக கீழ் நோக்கியும் பாதாளத்துக்கு கீழே இருக்கிறார், மேலேயும் போறார். உயர்ந்து நிற்கிற ஒரு உயர்ந்து நிற்கிற ஒரு ஒளி தம்பம். இப்ப திருமால் தேடிக்கொண்டே கீழே போறார், வராக அவதாரம் எடுத்து கீழ் நோக்கி செல்லுகிறார். பிரம்மா அன்னப்பட்சி வடிவமாக மேல் நோக்கி செல்றார். சரி, இப்ப கீழ் நோக்கி போனார, எவ்வளோ தூரம் தேடினார், அதையும் கடந்து நிற்குது. அதுக்கு மேலே எப்படி தேடுறது, அவரால் நம்மால் இது முடியாது என்று வந்துடுறார். அப்படி வந்த அவர் தான் தன்னுடைய அந்த பார்க்கவில்லை என்ற உண்மையை ஒத்துக்கிறார்.
இந்த காட்சியை இங்கே வச்சு சாதாரணமாக என்ன நினைப்போம், ஒரு கிணறு போடுற தோண்டுறோம், அதிகபட்சம் எவ்வளோ அடி தோண்டுவோம், ஒரு நூறு அடி, இல்லை அதை விட ஆழமான கிணறுகள்லாம் உண்டு. போர் போடுறாங்க, அது இரநூறு நூறு அடி ஆரம்பித்தாங்க, இரநூறுனா ஐநூறு ஆயிரம், இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் போடுறாங்க. எவ்வளோ தூரம் கீழே ஐநூறு ஆயிரம், இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் போடுறாங்க. எவ்வளோ தூரம் கீழே தண்ணீரை தேடுகிறார். தண்ணியை எங்கே தேடணும்? தண்ணி மேலே இருந்து வர வைக்க வேண்டும். நீங்கள் ஒழுங்காக சரியாக அற அறத்தின்படி ஒரு அரசாட்சியும் மக்களும் வாழ்ந்தால் மழை தானாக, நீங்கள் போர்லாம் சாட்சியும் மக்களும் வாழ்ந்தால் மழை தானாக, நீங்கள் போர்லாம் போட வேண்டாம். வீட்டுக்கிட்ட தோண்டினீங்கன்னா தண்ணி நிற்கும். நாலு அஞ்சு அடி தான் பழைய காலத்தினுடைய அளவு, ஒரு பத்தடி எல்லா வீடுகளையும் கிணறு தண்ணீர் நின்னும். ஏன் அந்த மாறுது? அறம் குறைந்தது. இந்த பஞ்சபூதங்களுடைய அந்த அருள்நிலை மாறிவிட்டு இறைவனை பற்றி நம்பிக்கையும் இல்லை, ஒழுங்காக பூசை பண்ணல. இப்போ ஒழுங்காக, அதனால தான் ஆறு கால பூசை என்று கால வழிபாடு மிக இன்றியமையாது. ஆறு கால வழிபாடு இன்னைக்கு ஒரு எண்ணி சொல்லிடலாம். ஒரு சில கோயில்கள் மட்டும், மதுரை, இன்னும் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில், ஏகாம்பரேஸ்வரர் கோயில், இப்படி ஆறு கால வழிபாடு மிக ஆறு காலமும் அந்த சிவத்தை குளிர்வித்தல் வேண்டும். ஆறு கால வழிபாடு எங்கு நடக்கிறதோ அங்கு தண்ணீருக்கு பஞ்சம் இருக்காது. இயற்கை இயற்கை கட்டுப்பட்டு நிற்கும். அதனால்தான் நம்முடைய அப்பர் சுவாமிகள் ஒரு அருமையான திரு ஆனைக்கா பதிகம், படைகள் போல் வரும் பஞ்சமா பூதங்கள் என்று நடையை மெய்யென்றமா பூதங்கள் என்று நடையை மெய்யென்றென்று நாத்திகம் பேசார். படை போல வருமா பஞ்சமா பூதங்கள்னா அது தண்ணீரா வரும், நெருப்பா வரும், காற்றா வரும், எப்படி வேணாலும் வரலாம். இப்போ கூட பார்த்தோம் இல்லையா, புயல் வந்து அடிச்சு. இயற்கை இறை அருளுக்கு கட்டுப்பட்டு நிற்கும். எனவே அந்த இயற்கையை போற்றுதல். இப்போ இறைவனுடைய பெருமை பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் என்று அவனுடைய இந்த படத்தில் இந்த பாடலில் அந்த இடத்தாலும் ஒரு கால கணக்கீட்டாலும் அளவிட முடியாத அவனுடைய திருவடிகள் எங்க இருக்குது? நமக்கு அப்படிப்பட்ட அந்த சோதி உருவத்தை ஒரு சின்ன உருவமாக வைத்து நம்ம அங்கதான் திருவடி இருக்குதுன்னு கும்பிடுறோம்.
ஆனால் அங்கே இல்லை, அது எல்லா இடங்களிலும் கீழேவும் அது ஆழ்ந்து இருக்கக்கூடிய சிறப்பு. அவனுடைய திருவடிகள் உலகத்தினுடைய கீழ் உள்ள ஏழு உலகங்களுக்கும் கீழாகவும் இருக்கிறது. அந்த கீழ் உலகம் ஏழு உலகத்தை குறிப்பிடுகிறார்கள். ஒன்று அதலம், விதலம், சுதலம், தராதலம், மகாதலம், ரசாதலம், கடைசியா ஏழாக இருப்பது தான் பாதாளம். ரசாதலம் கடைசியா ஏழாக இருப்பது தான் பாதாளம். இந்த பாதாளம் என்று அப்படியே உயர்ந்து அந்த அதையும் கடந்து நிற்கக்கூடிய ஆற்றல். ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, நம்ம இந்த உலகத்தில் இப்போ இங்கிருந்து ஒரு துளை போடுறாங்கன்னு வச்சிங்களேன், நம்ம இப்போ இங்கே இருக்கிற இடத்துல இருந்து உலகத்தில் இப்போ இங்கிருந்து ஒரு துளை போடுறாங்கன்னு வச்சிங்களேன், நம்ம இப்போ இங்கே இருக்கிற இடத்துல இருந்து அது எங்கே போய் நிற்கும்னா, அது அடுத்த பகுதியில் இந்த இந்த உருண்டையில் இங்கு போட்ட துளை அந்த பக்கம் வந்து நிற்கும். ஆனால் இறையருள் அதையும் கடந்தது. இப்போ இந்த உலகத்துக்கு உள் மட்டும் கட கட்டுப்பட்டு இல்லை. பெருமான் நம்முடைய திருவாசகத்திலும் பார்பாடும் பாதாளம் பாடும் என்று அந்த நம்முடைய மணிவாசக பெருமான் திருத்தெள்ளேனத்தில் பதிமூணாவது பாடல், பதினோராவது பதிகம், பதினொன்னுல பதிமூணு. எனவே தோன்றுகிறதோ அதுபோலதான் திருவாசகமும். திருவாசகம் எல்லாவற்றையும் கடந்து நிற்கின்ற நூல். அதற்கு பொருள் சொல்லவே முடியாது. நம்முடைய பழைய காலத்தில் சான்றோர் பெருமக்கள் இதுக்கு பொருள்லாம் சொல்ல மாட்டாங்க, பாடுவாங்க. அந்த பாடலுக்கு அப்படியே உணர்ந்து அனுபவிப்பார், அவ்வளவுதான். அப்படியே உணர்ந்து அனுபவிப்பார், அவ்வளவுதான். அதற்கு பொருள் இன்னைக்கு ஒரு மாதிரி தோணும். இப்போ பத்து வருடத்துக்கு முன்னாடி திருவெம்பாவை சிந்தித்த அருள் நமக்கு புரிந்த நிலை வேறாக இருக்கு, இன்னைக்கு வேற மாதிரி புரியும். இன்னும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு சிந்திச்சோம்னா அன்னைக்கு வேற மாதிரி பொருள் ஏன்னே தெரியல. பத்து வருஷம் கழிச்சு சிந்திச்சோம்னா அன்னைக்கு வேற மாதிரி பொருள் ஏன்னே தெரியல. அப்ப நம்மளுடைய உயிர் பக்குவம் அடைய அடைய அந்த பொருள் மாறிக்கொண்டே இறைவன் அந்த உயர்த்தி கொண்டே போறார். தொடக்கத்துல ஒரு ஒன்றை காட்டுகிறார், அப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அப்படி தொடர்ச்சியா சிந்திக்க சிந்திக்க ஒரு பொருள் காட்டுது. இன்னைக்கு ஒரு பொருள் விளங்குது, நாளைக்கு ஒன்று மாறுது. அதனால் பொருள் மாறிக்கொண்டே திருவாசகத்துக்கு எளிதாக பொருள் சொல்லிவிட முடியாது, மேலோட்டமாகத்தான் சொல்ல முடியுமே ஒழிய. அதான் மணிவாசக பெருமான்கிட்ட தில்லைவாழந்தனர்கள்லாம் போய் இந்த திருவாசகத்துக்கு பொருள் என்ன சாமி, என்னது?
அப்படின்னா திருவாசகத்துக்கு இதுவே பொருள் அப்படின்னு அம்பலவான பெருமானோடு மாணிக்கவாசகன் கலந்து விட்டார். பொருளே சொல்லலை, சொன்ன பொருள் அம்பலவான பெருமான் பாடினா போதும். இப்போ நமக்கு என்ன தேவைப்படுகிறது? இந்த சிந்தித்தல் தேவைப்படுகிறது. ஆன்மா பெறும், அதுதான் நமக்கு இந்த மார்கழி திங்களுடைய பயன். இந்த ஒரு மாதம் நாம் சிந்தித்தவர்கள் முப்பது நாளும் யார் தப்பாமல் வருகிறார்களோ அவர்களுக்கு இது நமக்கு ஏதோ ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறார் இந்த வருஷம். ஆமாம், ஏதோ ஒரு அதிசயம் நடக்கும். நீங்கள் முப்பது நாள் வேணால் வந்த பிறகு சொல்லுங்கள் அவங்க வாழ்க்கையில் அவ்வளவு ஆற்றல் அந்த முப்பது நாளும் தொடர்ச்சியாக சிந்தித்தல் என்ற ஒரு கருணை நிலை. ஐயா பாடுங்க, பார்பாடும் பாதாளம் பாடுங்க.
பாடும் பாதாள
பார்பாடும் பாதாளம்
பாடும் சாரா
பாடும் சாரா
ஆண்டு கொண்ட ஆண்டு கொண்ட
ஆண்டு கொண்ட
பாடல் பாடி
பாடல் பாடி பாடல் பாடி
பகிர தனி பெரியோர்
நினைப்பரிய தனி பெரியோன்
பாடல் பாடினார்.
சீர்பாடல்.